மகாபெரியவாளே சரணம். மார்கழி மாத பாவை நோன்புக்காக thiruvembavai, திருப்பள்ளி எழுச்சி, thiruppavai இது மூன்றுக்கும் 30 நாளுக்கு உண்டான பாடலும் பொருளும் பார்த்துட்டுருக்கோம். இன்றைக்கி நிறைவு நாள், திருப்பள்ளி எழுச்சியோட 10வது பாடல். 30 நாள் போனதே தெரியல. புவனியிற் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருள்வாயே. அதாவது பூமியில் போய் பிறவாமையினால் நாம் வீணாக நாட்களை கழிக்கின்றோம். இந்த பூமியானது சிவபெருமான் நாம் உய்யும்படியாக நாம் உய்வு பெறணும் இல்லையா? இந்த பிறவி எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி துன்பமே அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்ம உய்வு பெற்று நமக்கு அருள் செய்து அடிமை கொள்ளுகின்ற இடமென்று நோக்கி திருமாலாகிய அவனும் என்ன சொல்கிறான், அவனுக்கும் ஆசை வந்துடுத்து அந்த உய்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. மலரவனான பிரமனும் அங்கனமே ஆசைப்பட்டான். திருமாலுக்கும் என்ன வந்தது, இந்த திருவடியில் வந்து சரண்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த அடிமை கொள்ளுகின்ற அந்த திருவடியோட இதுதான் நமக்கு வேணும்னு அவர் ஆசைப்பட்டார். பிரமனும் ஆசைப்பட்டான். திருப்பெருந்துறையிலே கோயில் கொண்டிருப்பவரே, அதாவது சிவபெருமான சொல்கிற திருப்பெருந்துறை கோயில் கொண்டிருப்பவரே, நினது பரம மெய் கருணையும் நீயுமாக இந்த பூமியில் கண்ணே எழுந்தருளி எம்மை அடிமை கொள்ளுவதற்கு வல்லமை உடையவனே, இந்த பூமியில் நீ எழுந்தருளி எங்கள் அடிமை கொண்டிருக்க அரிய அமுதமே திருப்பள்ளியினின்றும் எழுந்து வந்து எமக்கும் அருள்வாயாக. இதில் வந்து பலஸ்ருதியோ அந்த மாதிரி இந்த பாடலை படித்தா அந்த மாதிரி ஆகும் அப்படின்லாம் கிடையாது. மார்கழி மாதத்தில் இந்த திருப்பள்ளி எழுச்சியையும் thiruvembavai 20 பாடல்களையும் அந்த சிவனை நோக்கி இறைவனை நோக்கி MANIKAVASAGAR எழுதியதாக எழுதிய அமைந்துள்ள இந்த பாடல்களை பாராயணம் பண்ணுறது மிகுந்த நல்ல பலனை கொடுக்குங்கிறது நம்ம சாதாரணமாக பார்த்துட்டு இருக்கிற விஷயந்தான். இந்த பாவை நோன்பு நோற்றாலும் சரி இல்லைனாலுமே தினப்படியே இதை தினசரி பாராயணத்தில் நம்ம நிச்சயமாக சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஆன்றோர்கள் சொன்ன வாக்கு. அடுத்தது 30வது thiruppavai. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை 30ம் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். அதாவது அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவன், வங்கக்கடல் கடைந்த மாதவன், கேசி என்ற அரக்கனை கொன்ற கேசவனுமான, கேசி என்ற அரக்கனை கொன்றவன், கண்ணனை சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன் நிறைந்த பெண்கள் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரத பலன் பெற்ற விபரத்தை அதை கேட்டு தெரிஞ்சுண்டு நிறைய அணிகலன்கள் அணிந்து கொண்டு தாமரை மலர் போன்ற கண்களை உடைய பெண்கள் அவனுடைய இந்த பிரதாபங்களெல்லாம் தேடி தெரிஞ்சுக்கிண்டு கேட்டு தெரிஞ்சுண்டு இந்த பாவை விரத பலன் பெற்ற அவள் பாவை நோன்பு இருந்து அந்த விரதத்தை இருந்து அதனால் அதுக்கு ஏற்பட்ட பலனை அனுபவித்தவர்கள். அவ சொல்லி நான் யார் aandal சொல்லிக்கிறா, நான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த தன்னை சொல்லிக்கிறா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த குளிர்ந்த தாமரை போன்ற முகத்தை உடைய பெரியாழ்வாரின் பெண்ணான பெரியார், குளிர்ந்த தாமரை மலர் போன்ற முகம் அவளுக்கு. அவள் வந்து பெரியாழ்வாருக்கு பிறந்தது இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஏற்கனவே இது வழி வழியாக வந்துன்னு இருக்கு இந்த பாவை நோன்புங்கிறது. அதில் அதை இண்டிகேட் பண்ணுறா. அந்த கேசி என்ற அரக்கனை கொன்றவனானவன் வங்கக்கடல் கடைந்த மாதவனான கண்ணனே, உன்னோட பிரதாபத்தெல்லாம் தெரிஞ்சுண்டு இந்த பாவை நோன்பு இருந்து பலன் பெற்ற ஏற்கனவே இந்த அழகான பெண்கள் சொல்லி கேட்டு ஸ்ரீவில்லிபுரத்தில் பிறந்த aandal என்ன செய்கிறான்னா, aandal இனிய தமிழில் 30 பாடல் பாடி பாமாலை தொடுத்திருக்கிறாள். இது பொதுவாக இருக்குது, aandal தானே பாடுற மாதிரி இல்லை. இந்த 30 பாடலை பாடி தொகுத்திருக்கிறாள். இதனை படிப்பவர்கள் இதை வந்து படித்து நோன்பு இருந்து இந்த மார்கழி மாதத்தை கொண்டாடுறவாளுக்கு உயர்ந்த தோள்களை உடையவனும், எப்போ மகாவிஷ்ணுவோட சொரூபம் புருஷோத்தமன் இல்லையா, புருஷர்கள்லேயே உத்தமன், ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு தான் அவளும் பாடியிருக்கா. மகா உத்தமன் புருஷோத்தமன், அவனுடைய அந்த உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கால்களை கொண்ட திருமுகத்தை, கால்களையும் குறுக்கு வச்சிருக்கான், திருமுகத்தை அழகான திருமுகத்தையும் கொண்டிருக்கான். அதாவது அழகான கண்களை உண்ட திருமுகத்தை உடையவனும். ஏன்னா அந்த காருண்யம் ததும்புற கண்களை அதால் தானே பார்க்க முடியும். அந்த மாதிரி உயர்ந்த தோள்கள், அழகான கண்களை உடைய திருமுகம் எல்லாம் வச்சு அவன் தான் செல்வத்துக்கு அதிபதி. ஏன் மகாலட்சுமியோட கணவன் இல்லையா? செல்வத்துக்கு அதிபதியான திருமாலோட ஆசியோட அவரோட அனுகிரகத்தோட எங்கு போனாலும் இந்த 30 பாடல்களையும் பாராயணம் பண்ணுற வாளுக்கு செல்வ செழிப்போடு இருப்பா, இனிமையோடு வாழலாம், இன்பமாக வாழலாம் அப்படின்னு பலஸ்ருதி மாதிரி இந்த 30வது பாடல் அமைஞ்சிருக்கு. அதில் வந்து aandal வந்து தன்னை முன்னிறுத்திக்கல, aandal பாடியிருக்கா, இதை பாராயணம் பண்ணுற வாழ்க்கை இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு, நாராயணனோட அனுகிரகம் கிடைக்கும்னு மிக அழகாக பாடியிருக்கா. இத்தனை நாள் பொறுமையாக எல்லாரும் இதை கேட்ட வாழ்க்கெல்லாம் மிக்க நன்றி. இந்த youtube சேனல் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கொடுக்கும், கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் நிஜமாகவே நினச்சா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க நிறையா பேருக்கு. மகாபரிவாளி சரணம்.